முதற்கண் நான் தமிழுக்கு வணங்கி நல்லதோர் தீர்ப்பு வழங்க வந்திருக்கும் நமது நடுவர் அவர்களுக்கும் எனது தரப்பு வாதி அவர்களுக்கும் எதிர்த்தரப்பு வாதி அவர்களுக்கும் புலக்கண் நிர்வாக குடும்பத்தினர் அவர்களுக்கும் பார்வையாளர் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே குடும்பம் சந்தோஷமாக இருப்பதற்கு ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் குடும்பம் சந்தோஷமாக இருப்பதற்கு ஆண்களே காரணம் என்னும் தலைப்பில் எனது ஆணித்தனமான கருத்துக்களை முன்வைக்க வந்துள்ளேன். விஞ்ஞான ரீதியாக கூறும்போது ஆண்களின் மூளை ஆண்களின் கண்ணில் படுவதெல்லாவற்றையும் கண்காணிக்கின்றது. ஆகவே தன்னிச்சையாக இயங்கும் அனைத்தையும் அந்த ஆண் நல்லதாக அல்லது சிறப்பாக அமைக்க விரும்புகின்றான். அதுதான் குடும்பம். இந்த குடும்பத்திலே எதிர்த்தரப்புவாதி கூறியிருந்தார், ஆண் வேலைக்கு போய் உழைக்கின்றார், அதே போல் நாங்களும் உழைக்கின்றோம் என்று. ஆமாம், ஆண் போய் வேலைக்கு உழைக்கின்றார் என்று என்னவென்றால், ஆண் ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டால் அந்த மரத்தை நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால் அந்த மரத்தின் வேர் எவ்வளவோ கஷ்டங்களின் மத்தியில் தான் அந்த கஷ்டத்தை வெளியே காட்டாது அந்த பாறைகளிடையே எல்லாம் போய் அந்த மரத்தை செழிப்பாக, கிளைகளை செழிப்பாக வளரவிட்டு எங்கள் எல்லோருக்கும் ஒரு இணலை தருகின்றது. அதே போல் தான் அந்த ஆண் மகன் தந்தையாக இருக்கலாம் அல்லது கணவனாக இருக்கலாம் அல்லது அண்ணாவாக இருக்கலாம், தனது கஷ்டங்களை வெளியில் எந்த விதத்திலும் காட்டிக்கொள்ள மாட்டார். தன் குடும்பம் தான் தன் வாழ்க்கை. தன் குடும்பத்துக்காக தான் தன் ஆசைகள் எல்லாவற்றையும் துறந்து தனது பிள்ளைகள், மனைவி எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே மெழுகுவர்த்தி போல் உருக்கி வாழ்பவன் தான் அந்த ஆண். அந்த ஆண் என்று எத்தனையோ குடும்பங்களில் ஆண் துணை இல்லாத குடும்பங்களை எடுத்து பாருங்கள். அந்த குடும்பங்களின் பொருளாதாரத்தை எடுத்து பாருங்கள். அந்த ஆண் மகன் ஒரு தூண் போல் உறுதியாக இருப்பதனால் தான் அந்த குடும்பம் சிறப்பாக அமையும் என, மகிழ்ச்சியாக அமையும் என உங்களுக்கு நான் ஆணித்தனமான கருத்தை கூற சொல்ல விரும்புகின்றேன். அதே போல் பெண்கள் தலைமைத்துவம் வாய்க்கும் குடும்பங்களில் அம்மாவின் அந்த அன்பான கரிசனையான சில பெனிஃபிட்டுகளை எங்கள் பிள்ளைகள் பெற்று சில நேரங்களில் பாதைகள் வழிமாறி போவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் தந்தையானவன் என்ன செய்கின்றான்டா, எங்களுக்கு ஒரு தத்துணிவை தருகின்றான். அத்துடன் ஒரு பொறுப்பு அல்லது பெருமதி என்பதை எங்களுக்கு அந்த தந்தை இட்டு செல்கின்றான். தந்தையானவர் என்னன்னு சொன்னா, என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் நான் எனது தந்தை, நான் முந்தி படிக்கெல்லாம் சரியான குழப்படிக்காரன். என்னோட யாரும் சண்டைக்கு வந்தா சண்டை பிடிச்சிருவேன். அப்ப என்னோட தந்தை என்ன சொல்வார் என்றால், எனக்கு நிறைய அடியெல்லாம் போட்டிருக்கின்றார். ஒரு நாள் ஒரு 5 ரூபாவை நான் துளைத்து விட்டேன். அதற்கு நான் வேண்டிய அடி தழும்புகள் இன்னும் இருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் எனது தந்தையை நான் நிமித்து பார்ப்பதில்லை. ஏனென்று சொன்னால், அப்ப நினைக்காது எனக்கு அவர் செய்தது பிழை என்று நினைத்தேன். ஆனால் இன்று நான் எனது குடும்பத்தை சிறப்பாக வளர்ப்பதற்கு அவர் காட்டிய வழிதான் என்று நான் எனது குடும்பத்தை சிறப்பாக வளர்க்கின்றேன் என்றால், அந்த தந்தை காட்டிய வழி இது நேர்வழி. எனது தந்தை சொல்லுவார், ஆற்றையும் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, மற்றவனை பார்த்து நீ வாழக்கூடாது, உனது வழியில் நீ போக வேண்டும். இந்த பெண்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பக்கத்து வீட்டுக்காரர்களை பற்றி பார்த்து, பக்கத்து வீட்டுக்காரர் அப்படி எடுத்தா இவன் பென்ஸ் எடுக்கணும், சரியோ? அப்ப நாங்கள் என்ன வாழ்க்கையில சந்தோஷம் திருப்தி என்றதை ஆண்கள் வந்து எப்பவும் தாங்கள் சில இதெல்லாம் ஒதுக்கி விட்டு தன் குடும்பத்துக்கு. அப்படி இல்லை, பெண்கள் எது ஆசைப்படுதோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரர் எது செய்யறாதோ அதைத்தான் செய்ய வேண்டி விரும்பிவிடும். ஆகவே ஆண் என்பவன் தனது ஆசைகளை துறந்து தனது குடும்பத்துக்காக பல கஷ்டங்களில் குளிர், வெயில், மழை, சேறு, சுரி, காடு, கரம்பை, சுரங்கங்கள் எல்லாவற்றிலும் வேலை செய்து தனது குடும்பத்தை அழகாக்கின்றான். அதே போலது தத்துணிவு என்பதையும் தனது பிள்ளைகளுக்கு இது நேர்வழி, இது பிழையான தப்பான வழி என்பதையும் காட்டி செல்கின்றான் என்று கூறி, ஆணித்தனமாக ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆண் தான் காரணம் என எனது ஆணித்தனமான கருத்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.